அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி சொந்தங்களே, உங்களுக்காக ஒரு சிறப்பான தகவலை இந்த பதிவிலே கொண்டு வந்திருக்கிறேன். இதுவும் ஒரு சூட்சும முறைதான். உங்கள் வாழ்க்கையில் திடீர் வெற்றி, ஒரு சீரான வளர்ச்சி, குடும்ப தேவைகளை அழகாக நிவர்த்தி செய்கின்ற அளவில் செல்வச் செழிப்பான ஒரு வளர்ச்சி ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே உங்களுக்கான நல்ல நேரங்களை ஏற்கனவே வீடியோ பதிவுகள் இட்டிருக்கிறேன். பார்க்காதவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி எந்த கோவிலுக்கு சென்றால் உங்களுக்கு வாழ்க்கை நிலை, அந்த நிதிநிலை மாற்றமடையும் என்பதையும் வீடியோ பதிவுகளாக கொடுத்திருக்கிறேன். அதையும் பாருங்கள். இந்த பதிவுலையும் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான தகவல் தான். ஏன்னா எவ்வளவுதான் ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்தாலும், ராசி ராசியாதிபதி வலுத்திருந்தாலும், தசைநாதன் சரியான பார்வையை செலுத்துகின்ற நேரத்தில் தானாகவே ஒரு துலாம் ராசி அன்பர் ஒரு பெரிய வளர்ச்சியை தானாகவே அடைந்து விடுவார். ஆனால் எதிர்மறை ஆற்றல், அதே போல சனி கிரகத்தின் ஆற்றல், இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பாதிப்பை தருகின்ற இடத்துல இருந்தா ஜாதக ரீதியா, அப்போ இதுபோல கோவில் வழிபாட்டு முறைகள், வேள்வி பரிகார முறைகள், யாக பரிகார முறைகள்லாம் உண்டு. அதெல்லாம் செய்யாமல் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில ஒரு எளிய சூட்சும முறைகளை பயன்படுத்தியும் நாம் வெற்றி பெறலாம். அந்த வகையில் துலாம் ராசி சொந்தங்கள் உங்கள் வீட்டில் ஹாலில் எப்பவுமே 2 பாவை பொம்மைகளை வச்சுருக்கணும். பாவை விளக்குன்னு சொல்லுவாங்க. 2 விளக்க அப்படி ஏந்தின மாதிரி சிலை இருக்கும். கோவில்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாவை விளக்கு அது ஒரு விளக்காக வராது, 2 பாவைகளாகத்தான் கோவில்கள்லையும் இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். அப்போ ஹாலில் கதவை திறந்தவொன்னு உள்ளே நுழையும் போது பார்க்கின்ற இடத்துல 2 பாவை பொம்மைகளை, அது விக்கிரகங்களாக கூட வாங்கி வச்சுக்கிடலாம்.
பிராஸில் வாங்கி வைக்கலாம், காப்பரில் வாங்கி வைக்கலாம், அல்லது பொம்மைகளாக கூட வாங்கி. ஆனால் 2 திருவுருவங்கள் இருக்கணும். 2 திருவுருவங்கள் இருக்கணும். இந்த பாவையை வீட்டு வாசலில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம். ஆனால் தினமும் நீங்கள் பார்க்கணும். ரெண்டும் ஜோடியாக இருக்கணும். இது சூட்சுமம். இதை வைக்கிறதுனால புதன் கிரகத்தின் ஆற்றல் அப்படியே அந்த வீட்டில் பதியும். ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் சொல்லுங்கள்? பணம் இருந்தால் உடனே பொண்ணு வாங்கிட்டு வந்துடலாம். எது இருந்தாலும் நாம் நினச்ச நேரத்தில் புதன் கிரகத்தின் ஆற்றலை பிடிப்பது கஷ்டம். ஏன்னா புதன் கிரகம் வெகு தொலைவில் இருக்கிறது. அப்போ அதோட கதிர்வீச்சு ஒரு வீட்டில் விழுந்தாலே அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை நபர்களும் அறிவாளிகள், தந்திரசாலிகள், வெற்றியாளர்களாக மாறிண்டே இருப்பாங்க. அப்போ புதன் தான் புத்திக்குரிய கிரகம். அந்த புதன் கிரகத்தின் ஆற்றல் அந்த இரு உருவங்கள் பதித்த பாவை இருக்கக்கூடிய வீட்டில் அப்படியே விழுகும். நீங்க வேணா கவனிச்சு பாருங்க. அது மாதிரி துலாம் ராசி அன்புள்ளங்கள் நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணும்னா 2 பாவை பொம்மைகளை வச்சு நீங்கள் தினமும் அதுக்கு பூ போட்டு வழிபடலாம். சும்மா பார்க்கலாம், பக்கத்தில் பார்த்து தொட்டு வணங்கிட்டு நீங்கள் உங்களுடைய தொழிலை பார்க்கலாம். உயர்வு உங்கள் அறிவாற்றல்னாலேயே பெரிய வெற்றியை பெறுவீங்க. எதிரிகள்லாம் ஒளிஞ்சு போயிடுவாங்க. இது ஒரு சூட்சும முறை தான். இது இல்லாமல் படுக்கை அறையிலையோ ஹால்லையோ நல்லா புரிஞ்சுக்குங்க, நீதி தேவதை பொம்மையும் வாங்கி வைக்கலாம். அப்படி தராசு வச்சு பிடிச்சிருக்கும். அந்த தராசு பொம்மையும் நீங்கள் வச்சுக்கிடலாம். தராசு அப்படியே நீதி தேவதையோட படத்தை நல்ல ஒரு கலரில், ஒரு பொன்னிற கலரில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். படுக்கை அறை ஹால்லையும் வைக்கலாம். இந்த ரெண்டையும் நீங்கள் பயன்படுத்தி ஒரு சூட்சும முறை தான். நிறைய நபர்கள் துலாம் ராசி சொந்தங்கள் அதை பயன்படுத்தி பல செல்வ நிலையை அடைந்த பிறகுதான் உங்களுக்கு தருகிறேன். அப்போ வந்து என்ன பண்ணுறது இந்த நேரம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து குரு பகவான் 8ல் மறைஞ்சிருக்கார். அப்போது இந்த நேரம் சரியான ஒரு நேரம்தான். அதே போல் 6ல் ராகு இருக்கான். ராகு போல ஒரு ராகு ஒருத்தர் ராசியில் சரியான இடத்துல இருந்துட்டா நிச்சயமாக சொல்லுகின்றேன், பெருங்கொண்ட கோடீஸ்வரன் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் சரியாக கணக்கிட தெரியணும், அதுதான் விஷயம். அப்படி இருக்கிறதுனால துலாம் ராசி சொந்தங்களே, மனக்கவலையிலிருந்து வெளியில் வாங்க. எளிமையான இந்த சூட்சும முறையை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையோடு வாழுவது உறுதிதான். திடமான மனதோடு இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. இதுவும் ஒரு சூட்சும முறை தான். இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். இதுபோல நல்ல தகவல்கள், தொழில் சம்பந்தப்பட்ட தகவல்கள், ஆன்மீகம் முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். அதுவரை நன்றி நண்பர்களே.